வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றி ஐயா. கேக்குதுங்களா?
வாழ்க வளமுடன்ங்கம்மா.
கேக்குதுங்களா? பேசுறது கேக்குதா?
கேக்குதுங்கம்மா, கேக்குதுங்கம்மா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம் அனைவரின் உள்ளும் புறமுமாக நிரம்பி இன்றைய தவமும் நற்சிந்தனையும் நமது வாழ்க்கை வள மேம்பாட்டிற்கும் ஆன்மீக மேம்பாட்டிற்கும் உதவ வேண்டி அவரது பொற்பாத கமலங்களை வணங்கி அவரது வாழ்த்துக்களோடு சிந்தனையை துவங்குகிறோம். அனைவருக்கும் இனிய காலை மாலை வணக்கங்கள். இறை வணக்கம் பாடிய சிவகாமி அம்மாவிற்கும் குரு வணக்கம் பாடிய மங்களம் அம்மாவிற்கும் ஆழமான ஒரு அருமையான தவத்தை தனது இனிமையான குரலால் நடத்தி கொடுத்த சுமா அம்மாவிற்கும் முதல்ல நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். ரொம்ப சிறப்பா இருந்தது சுமா அம்மா, நல்லா ரொம்ப அருமையாக இருந்தது தவம். நன்றிமா. வாழ்க வளமுடன்,
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன்.
வளமுடன், வாழ்க வளமுடன். அந்த அதை ஒட்டிய ஒரு சிந்தனையாக எல்லா உலகெங்கும் உள்ள எல்லா இந்திய இந்திய பாரத தேசத்தை சேர்ந்த மக்களும் வந்து தீப ஒளி திருநாளை ரொம்ப சிறப்பாக கொண்டாடி முடிச்சிட்டோம். அந்த வகையிலே அதை தொடர்ந்த ஒரு சிந்தனையாக நம்ம நிறைய இப்போ வந்து நமக்கு அதை ஒட்டிய சிந்தனைகளை நிறைய இப்போ பகிர்ந்து கொண்டு இருக்கிறாங்க வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல, எல்லா இடத்துலயும். அதுக்கெல்லாம் காரணம் அடித்தளமாக இருப்பது மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆராய்ச்சி மனப்பான்மைதான். நரகாசுரன் இறந்த நாள தீபாவளியா கொண்டாடி வர்றோம் அப்படின்னு நமக்கு கதை சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆனா அதை வந்து இன்று சிந்தனையில் உயர்ந்தவர்கள் தத்துவங்களோடு இணைத்து கொண்டு ரொம்ப அழகா வந்து நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே படிச்சு பார்த்திருக்கோம். நாராயணனையும் நரகாசுரனையும் இணைத்து அதை பிரித்து பிரித்து பார்த்து நாரன் நரன் அயனம், அதே போல நர அகம் அசுரன் என்று ரொம்ப அழகா அதை கூட இவ்வளவு நாளா நம்ம தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த வார்த்தையை கூட அழகாக தீப ஒளி திருநாள் என்று நமக்குள்ளே மெய்ஞானம் ஒளி வீசுவதற்கு உள்ளே இருக்கக்கூடிய களங்கங்கள் என்ற அசுரன் அழிய வேண்டும் என்று ரொம்ப அழகா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த ஆராய்ச்சியை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது இந்த தீப ஒளி திருநாளை எல்லாருமே ஏக போகமா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? இந்த வார்த்தை வந்து நம்ம ரொம்ப ரொம்ப சாதாரணமா உபயோகப்படுத்திட்டு இருக்கிறோம். ஏக போகம் அது எந்த உணர்வுக்கும் அதை வந்து சம்பந்தப்படுத்தி பேசுறோம். நல்லதுக்கும் சரி, அதை வந்து எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்மறையான உணர்வுகளுக்கும் சரி, அவங்க கிட்ட நல்ல குணம் ஏகபோகமா இருக்கு என்று சொல்வோம் இல்லையா? ஒரு பண்டிகை, ஒரு கல்யாணம், அவங்க ரொம்ப ஏகபோகமா கொண்டாடினாங்க, ஏகபோகமா நடத்தினாங்க. இன்னொன்னு நெகட்டிவ் சைடும் பேசுவாங்க நிறைய, அவங்களுக்கு இருக்கு அந்த கெட்ட குணம் ஏகபோகமா இருக்கு. இந்த ஒரு வார்த்தைய எடுத்துக்கொண்டு கொஞ்சம் ஆராய்ச்சி செய்து பார்க்கலாம் என்று தோன்றும் பொழுது, ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் அடித்தளமான ஒரு நம்பிக்கையோ ஒரு அருமையான ஒரு விஷயத்தையோ வச்சுதான் நமக்கு கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ஏக போகம் அப்படிங்கிற வார்த்தையை கொஞ்சம் சிந்தனைக்கு எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இதுல நமக்கு ரொம்ப அறிமுகமான ஒரு வார்த்தையாக இருப்பது போகம் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. மகரிஷி அதை கூட நம்ம வாழ்க்கை திட்டத்துல வாழ்க்கை தத்துவத்தை பத்தி சொல்லும் பொழுது மனம் இயங்கக்கூடிய படிநிலைகளாக பத்து படிநிலைகள் சொல்லுவாங்க. உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபோகம், அனுபவம், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு. அனுபோகம் என்ற ஒரு வார்த்தையை மகரிஷி சொல்லுவாங்க. அதை என்ஜாய்மெண்ட். அனுபவம் என்பது எக்ஸ்பீரியன்ஸ், அனுபோகம் என்பது அந்த நொடி, அந்த நேரம், அந்த ஒரு உணர்வை அனுபவிக்கிறோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை தான் போகம் என்கின்ற வார்த்தையால கொடுத்திருக்கிறாங்க. அப்போ இந்த போகம் என்பதை கொஞ்சம் தமிழ் படுத்தி பார்த்தா இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் எல்லாமே இந்த போகம் என்கின்ற வார்த்தைக்குள்ளேதான் அடங்குகிறது. அப்ப மகரிஷி தான் திரும்பியும் நமக்கு இந்த கான தத்துவத்துக்கான விளக்கம் கொடுக்கறாங்க. இந்த போகம் என்பது இன்பமாகவும் இருக்கலாம், துன்பமாகவும் இருக்கலாம். இன்ப அனுபவமும் போகம்தான், துன்ப அனுபவமும் போகம்தான், அமைதியும் ஒரு அனுபவம் தான். இப்ப சுமாமா ரொம்ப அழகா ஒரு தவம் கொடுத்தாங்களே, அங்க துரியாதீதத்துல நின்று ஒரு அனுபவத்தை அப்படியே உணர்ந்து நாமே அதுவாக அந்த அரிதுயில் நிலைக்கு சென்றோமே, அதுவும் ஒரு போகம்தான். அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் போகம் என்கின்ற வார்த்தையால் அடையாளப்படுத்தி பார்க்கின்ற பொழுது மகரிஷி கூடுகின்ற ஆராய்ச்சி நமக்கு ஞாபகம் வருகிறது. அப்போ வாழ்க்கையிலே கிடைக்கக்கூடிய எல்லாத்தையும் போகமா மாத்தி கொள்ளக்கூடிய பக்குவம் மனிதனுக்குள்ளே உண்டு. அதை இன்பமாகவும் மாத்திக்கலாம், துன்பமாகவும் மாத்திக்கலாம். அப்போ விழிப்பு நிலை உடையவர்கள் என்ன பண்ணுவாங்க? அந்த இன்பம் என்ற அளவிலேயே அந்த போகத்தை அருமையா நிறுத்தி வச்சு அதை முடிச்சிடுவாங்க. அப்ப அததான் சுவாமிஜி கொடுத்திருக்கக்கூடிய தெளிவு ஆராய்ச்சி, தெளிவு முடிவு.
அப்ப அந்த அது இன்பம் என்கின்ற இப்ப தவமே நம்ம வந்து ஒரு இருபது நிமிஷமோ முப்பது நிமிஷமோ ஒரு மணி நேரமோ பண்ணினா அது இன்பமாக, அந்த அமைதி நிலை என்பது இந்த உடலுக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஒரு நாள் மூணு மணி நேரம் அசையாம உட்கார்ந்து தவம் பண்ணினோம்னா அது கூட உடம்புக்கு ஒரு ஒவ்வாத தன்மையை கொடுத்துடும். மகரிஷியே சொல்றாங்க, தவ வேகம் உடல் வலுவை மீறும் பொழுது அது பிரச்சனையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஏதாவது வந்துட்டா கூட நமக்கு சாந்தி யோகம் கொடுத்திருக்காங்க மகரிஷி. அதனால சுவாமிஜி சொல்றாங்க, எல்லாமே அளவோடும் முறையோடும் அனுபவித்தால் அந்த போகம் என்பது அந்த லிமிட், அந்த அதாவது வரவுக்கும் செலவுக்கும் சமமாக இருக்கக்கூடிய நிலை, அந்த பீஸ்ஃபுல்லான நிலையிலேயே அமைந்துவிடும். அப்ப இன்பம் துன்பம் என்பது என்னன்னு தெரிஞ்சாதானே நான் இந்த விழிப்புணர்வு நமக்கு கிடைக்க முடியும். அப்ப அதற்கும் மகரிஷி சொல்றாங்க, இன்பம் துன்பம் என்பது என்ன, இவை இரண்டும் எங்கிருந்து தோன்றுகின்றன என ஆராய்ந்தேன். இன்பமே இயற்கையிலே எதிலும் என்றும் எங்கும் நிறைந்துள்ளது. அனுபோகத்திற்கு, இந்த இடத்துல வார்த்தை போடுறாங்க பாருங்க, அனுபோகத்திற்கு இன்பத்தின் அளவு முறை மாறும்போது ஏற்படும் ஒரு பொருத்தமிலா உணர்ச்சியேதான் இன்பத்தின் மறுபெயராம் துன்பமாயும் இரண்டும் அறிவின் அலைகளாயும் கண்டேன். இப்பதான் நம்ம அந்த முதல் வார்த்தையை தொடர்புபடுத்தி பாக்குறோம். இன்பத்தின் மறுபெயராம் துன்பம் எப்ப வருது? பொருந்தாத ஒரு உணர்ச்சி வரும் பொழுது, அளவு முறை மீறும் போது. தமிழ்ல இன்னொரு வார்த்தை கூட உபயோகப்படுத்துவாங்க, வகை தொகையா செய்யணும். ரொம்ப அதாவது பேச்சு தமிழ்ல, ரொம்ப உரைநடை தமிழ்ல பேசுறவங்க கிராமத்துல சொல்லுவாங்க, வகை தொகையோட செய்யணும் ஒரு காரியத்தை அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் மகரிஷி சொல்லக்கூடிய அளவும் முறையும். வகை என்பது முறை, தொகை என்பது அளவு. அப்ப அளவோடும் முறையோடும் இந்த போகம் இருக்குமே ஆனால் அது இரண்டுமே எதனுடைய அலைகள்னு சொல்றாங்க? அறிவின் அலைகள். அப்ப நான் யார்? நான் அறிவு. இன்னொரு சமன்பாடு இருக்குதே, அறிவு என்னது? அறிவு தெய்வம். அப்ப நான் யாரு? நான் தெய்வம். A is equal to B, B is equal to C, ஆட்டோமேட்டிக்கா A is equal to C இல்லைங்களா? அப்ப நான் யார்? நான் அறிவு. அந்த அறிவு தான் தெய்வம். அப்ப நான் தெய்வம். அப்ப அந்த தெய்வம் என்பதுதான் அந்த ஏகம். அப்போ ஒவ்வொரு போகத்தை அனுபவிக்கும் பொழுதும் இந்த ஏக நினைவோடு அனுபவித்தால் அது ஏக போகம் இல்லைங்களா? இதுக்கு ஒரு சின்ன கதை. நம்ம வாழ்க்கையில நமக்கு ஏற்படக்கூடிய எந்த விஷயத்தையும் நம்ம நேர்மறையா மாத்திக்கிட்டோம்னா அது சந்தோஷத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை.
ஒரு காலகட்டத்துல அஹ் மனிதனை அச்சமூட்டி ஆசை காட்டி தானே வந்து நல்வழிப்படுத்தினாங்க. அதை ஒட்டிய ஒரு கதை. மனிதன் எல்லாம் இறந்து போய் அவங்க சொர்க்கத்திலயோ நரகத்திலயோ இருக்கிறாங்க. அப்ப அவர்களுக்கான ஒரு ஒரு முறையாக என்ன ஆயிடுச்சுங்க, எல்லாருடைய கையும் இரண்டு மடங்கு நீளமா வளர்ந்துடுச்சு. இப்ப நம்மளுடைய கை எவ்வளவு இருக்கிறதோ நீளம், அதை விட ஒரு மடங்கு இன்னும் அதிகமாக நீளமாக வளர்ந்துடுச்சு. அப்ப எல்லாருடைய கையும் இரண்டு மடங்கு நீளமாக இருக்குது. அப்போ பார்த்தா ஒரு நரகத்துல இருந்து பயங்கர சத்தம் கேக்குது. போய் பாக்குறாங்க, என்ன விஷயம்னா யாராலையும் உணவை எடுத்து சாப்பிட முடியல. ஏன்னா கைய மடக்க முடியாது. ஏன்னா மடக்கினா ஒரு அளவுக்கு மடங்கும், ஒரு அடி, அதாவது நம்முடைய ஒரு கை நீளம் அளவுக்கு தான் மடங்கும், அது நம்ம வாய் கிட்டக்க வராது. அப்ப என்னாச்சு, யாராலையும் சாப்பிட முடியல. அதனால ரொம்ப கூச்சல் குழப்பம் சண்டை நடக்குது அங்க. அப்ப சரி, இங்கதான் இங்க நடக்குதே, சொர்க்கத்துல என்ன நடக்குதுன்னு பாக்கலான்னு வராங்க. அங்க ரொம்ப ரொம்ப அமைதி நிலவி கொண்டு இருக்கிறது. என்னன்னு போய் பார்த்தா அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, ஒருத்தர் தன்னுடைய கையை நீட்டி இன்னொருவருக்கு சாதத்தை எடுத்து ஊட்டி கொடுக்குறாங்க. அவங்கள அந்த கையினுடைய தொலைவில் அமர வைத்து அவருக்கு இவங்க ஊட்டி கொடுக்குறாங்க, இவங்களுக்கு அவர் ஊட்டி கொடுக்குறாரு. அப்ப இதுல இருந்து நாம எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் என்ன, வாழ்க்கையிலே நமக்கு எந்த போகத்தை இறைநிலை கொடுத்தாலும் அதை இறைநிலை உணர்வோடு வகை தொகையாக அனுபவிக்க பழகி கொண்டோமே ஆனால் அது இறை உணர்வாக மாறிவிடும். அப்ப அது என்ன ஆயிடுச்சுங்க, நமக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு உடலை உடலை முன்னம் இழுக்கென்றிருந்தேனேன்னு பாடினார் ஒருத்தர் இல்லையா? உடம்பின் உள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பினுள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பை யானிருந்து ஓம்புகின்றேனே. அந்த ஓம்புதலுக்காக உடற்பயிற்சி. உடம்பில் உள்ளே ஒரு பொருளாக இருக்கக்கூடிய உயிரை, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று உயிரை வளர்ப்பதற்கான காயகல்ப பயிற்சி. இது எல்லாம் இருந்தாலும் சமுதாயத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது வருகின்ற எல்லா நிகழ்வுகளையும் அந்த இன்பம் என்ற அளவிலே அமைதியாக அனுபவித்து அந்த குறை காணும் பழக்கத்தை விட்டு நல்ல குணங்களையே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதுதான் ஏக போகம். எப்போதுமே இறை சிந்தனையோடு இருத்தலே ஏக போகம். ஒரு சின்ன க நம்ம புராண கதையிலேயே இதுக்கு ரொம்ப விளக்கம் அழகா சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே கஜேந்திர மோட்சம் என்கின்ற கதை சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அந்த யானையை வந்து யானையுடைய காலை முதலை பிடித்து விடுகிறது. அப்ப அந்த கஜேந்திரன் என்று சொல்லக்கூடிய யானை ஆதி மூலமே என்று நாராயணனை அழைத்து வேண்டியது. நாராயணன் வந்தார், அதனை காப்பாற்றி மோட்சம் கொடுத்தார் என்று படிச்சிருக்கோம். இத வந்து ஒருத்தர் கதா காலட்சேபம் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்ப நடத்தி முடிச்ச உடனே ஒருத்தர் வந்து கேள்வி கேட்கிறாரு, ஐயா நீங்க சொன்னீங்க கஜேந்திர மோட்சம் எல்லாம் சொன்னீங்க, கஜேந்திரன் இருந்ததோ பூலோகத்தில், நாராயணன் இருப்பதாக சொல்வதோ வைகுண்டத்தில், எப்படி கூப்பிட்ட உடனே வந்தாரு என்று கேள்வி கேட்கிறார். இது நியாயமான கேள்வி தானே. ஆனா கதா காலட்சேபம் பண்ணினவருக்கு அந்த தத்துவம் எளிதாக புரிந்து கொண்டு சொல்லல. அவர் வெறும் செவிவழி செய்தியை மட்டுமே இன்டர்பிரேட் பண்ணிட்டு இருந்ததுனால ஆழ்ந்த தத்துவம் உணராதனால் பதில் சொல்ல முடியவில்லை. அப்போ அங்க அவர்கிட்டயே கேட்டு கேட்டு வளர்ந்த ஒரு சின்ன பையன், நான் சொல்லட்டுமா இதுக்கு விளக்கம் என்று சொல்கின்றார். சொல்லுப்பா என்று சொன்னால் அவர் சொல்றார், இதுல என்ன தத்துவம்னா இறைவன் வைகுண்டத்துல மட்டும் இல்ல, எல்லா இடத்திலும் இருக்கின்றார். எந்த இடத்திலெல்லாம் நாம் இறைவனை நினைக்கின்றோமோ பார்க்கின்றோமோ அங்கே எல்லாம் இறை ரூபம் தான் காட்சியளிக்கிறது. அப்போ கஜேந்திரன் இருந்த இடத்துக்கிட்டக்கையும் நாராயணன் என்று சொல்லக்கூடிய இறைநிலை இருந்தது, அதனால் கூப்பிட்ட உடனே வந்து காப்பாத்துச்சு என்று சொன்னாராம். அப்ப இததான் மகரிஷி அந்த ஏகத்தை எப்போதும் உள்மனதில் ஆழ்மனதில் கொண்டு ஒவ்வொன்றையும் அனுபவித்தோமானால் அந்த போகம் அத்தனையும் இறை ரூபங்களாக நமக்கு தெரியும். இததான முண்டாசு கவிஞர் பாடினார். காக்கை சிறகினிலே உந்தன் கரிய நிறம் தோன்றுது, பார்க்கும் மரங்களில் உந்தன் பச்சை நிறம் பார்த்தேன். அது இன்பம் தந்து சொல்லல, துன்பத்தையும் சொல்றாரு. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா. அப்போ இன்பமும் துன்பமும் எல்லாமே இறைவன் கொடுத்த நீதிப்படி கிடைக்கிறது. அத இன்பமாகவே அனுபவித்துட்டு போயிட்டோம்னு வச்சுக்காங்களேன், அந்த துன்பம் என்கின்ற அந்த அளவு முறை மாறக்கூடிய நிலை போகாத அளவு மனம் விழிப்புணர்வோடு இருக்கும். அந்த விழிப்புணர்வு தான், அதை விழிப்புணர்வோடு ஒவ்வொரு நொடியும் சந்ததமும் இறைவை மனரா மறவாது நடக்கக்கூடிய சிந்தனை தான் ஏக போகம் என்கின்ற வார்த்தைக்கு முழுமையான அர்த்தமாக எனக்குள்ளே ஒரு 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 ஆராய்ச்சி செய்யும் பொழுது தோன்றிய கருத்தை உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். இதற்கு இன்னும் நிறைய.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.